இந்திய விமானப்படை ஒரு பெரிய டீலுக்காக காத்திருக்காங்க. இந்தியாவுக்கு ரஷ்யாவோட Su-57E stealth fighter jet வரப்போகுதா? இந்த Su-57E HAL நசிக்கில் உற்பத்தி பண்ண போகிறாங்களா? இந்தியா Su-57E டீலை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். The Print News Media September 20, 2025 ஒரு நியூஸை வெளியிட்டிருந்தாங்க. அதில் இந்திய விமானப்படை டபுள் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரஷ்யா கிட்ட இருந்து Su-57E 2 squad 36லேருந்து 40 போர் விமானங்களை நேரடியாக வாங்குறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது HAL நசிக்கில் 54லேருந்து 90 Su-57E fighter ஜெட்ஸில் உள்நாட்டிலேயே உற்பத்தி பண்ண போகிறாங்க. இந்த புது ப்ராஜெக்ட் தான் இந்திய விமானப்படையோட ஒரு கேம் சேஞ்சர் ப்ராஜெக்டாக மாறப்போகுது. சைனா ஏற்கனவே 200க்கும் மேலே J-20 stealth fighter ஜெட்ஸை வச்சிருக்காங்க. பாகிஸ்தானும் இப்போ புதுசாக 40 J-35 ரக விமானங்களை வாங்க போகிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் 5th generation stealth fighter ஜெட்ஸை வச்சிருக்காங்க. ஆனால் இந்தியாவோட 5th generation stealth fighter jet வரதுக்கு 2030 வரைக்கும் ஆகும். அப்படி வந்தாலும் 2030 IAFக்கு 2லேருந்து 3 squadron 5th generation fighter jets வேணும். ஆனால் 2030 தான் ஃபர்ஸ்ட் AMCA fighter jet வெளியே வரும். இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு Su-57 தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ Su-57E இருக்கிற முக்கியமான அம்சங்களை பற்றி பார்க்கலாம். மற்ற ஃபைட்டர் ஜெட்ஸை விட Su-57 super மெனுவபிலிட்டி அதிகமாக பண்ண முடியும். இதால் 10 டன் வரைக்கும் ஆயுதங்களை எடுத்துகிட்டு போக முடியும். இது இல்லாமல் முக்கியமானது ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸையும் இதால் எடுத்துகிட்டு போய் லான்ச் பண்ண முடியும். இன்னொரு முக்கியமான ஃபீச்சரும் இதில் இருக்குது. அதாவது இமயமலையிலையும் இல்லை ஒரு ஆழ்கடல் பகுதியிலையும் இதால் வந்து எப்பயும் போல செயல்பட முடியும். மற்ற இராணுவம் மாதிரி நம்ம இராணுவம் இல்லை. இருக்கிறதுல உயரமான பகுதியிலையும் அதே நேரத்தில் உயரம் ரொம்ப கம்மியாக இருக்கிற பகுதியிலையும் நம்ம இராணுவம் வந்து செயல்படுது. இது இல்லாமல் முக்கியமான ஃபீச்சர் இதில் இருக்குது. அதுதான் கைஸ் ரஷ்யாவோட S-70 compact drone. இந்த ட்ரோனையும் Su-57 நம்ம கனெக்ட் பண்ண முடியும். இதெல்லாம் ஓகே. இப்போ வந்து நம்ம அவங்க கிட்ட இருந்து 2 ஸ்குவாடன் மட்டும்தான் நம்ம வாங்க போகிறோம். மீதி நம்மளே தான் உற்பத்தி பண்ண போகிறோம். உற்பத்தி பண்ணுறதுக்கான பேஸ் நம்ம கிட்ட இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. HAL ஓட நசிக் பற்றி பார்க்கலாம். மகாராஷ்டிரால இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் ஓட ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு. அதுதான் HAL Nashik. ஏற்கனவே இந்த பிளான்ட்ல 2004 220க்கும் மேல Su-30 Mark 1A fighter ஜெட்ஸை நம்ம வெற்றிகரமாக உருவாக்கி இருக்கோம். இது இல்லாம 920 AL-31FP இன்ஜினையும் நம்ம தயாரிச்சிருக்கோம். இதனால தான் ரஷ்யாவோட Su-57 ஈஸியாக இந்தியாவில் உற்பத்தி பண்ண முடியும். 20லேருந்து ஒரு 30% இந்த மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ல நம்ம சேஞ்ச் பண்ணால் போதும். ஈஸியாக வந்து நம்ம அவங்களோட Su-57ஐயும் நம்ம இதில் உருவாக்கலாம். மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை வந்து அமைக்கிறதோ இல்லை வந்து அதை புதுசாக ரெடி பண்ணுறதோ ரொம்பவே கஷ்டம். நீங்கள் ஏதாவது மெக்கானிக்கல் ஃபீல்டில் மிஷினரிஸ் ஃபீல்டில் இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. சின்ன சின்ன பார்ட்ஸை உருவாக்குற மிஷின்ஸையே ரெடி பண்ணுறதுக்கு 2லேருந்து 3-4 மாதம் ஆகும். இப்படி இருக்கும்போது ஒரு 5th generation fighter ஜெட்ஸை தயாரிக்கிற ஒரு பிளான்ட்டை உருவாக்கணும்னா அது வருஷ கணக்கில் ஆகும். இந்த பிரச்சனை நம்மளுக்கு இல்லை. இப்போ ஏற்கனவே Su-30 Mark 1A உருவாக்கியிருக்கோம். அந்த பிளான்ட்லேயே இதையும் உருவாக்கலாம். சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணால் போதும். இது இல்லாமல் 60% இந்த Su-57 use பண்ணுற சின்ன சின்ன பார்ட்ஸை வந்து நம்மளே தயாரிக்க முடியும். இது இல்லாமல் ரஷ்யாவோட ஆஃபர்ஸ் இன்னும் இருக்குது. முக்கியமாக technology transfer, source code access இந்தியாவுக்கு ரஷ்யா தருவாங்க. நம்ம ரஃபேல் கூட ஒப்பிடவே முடியாது. ரஃபேலை நம்ம 2002 இருந்தே நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இத்தனை வருஷம் யூஸ் பண்ணி இப்போதான் அவங்க கிட்ட நம்ம சோர்ஸ் கோடையே நம்மளால வாங்க முடியுது. இப்போ நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிற ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு அவங்க சோர்ஸ் கோட் தராங்களா இல்லையா நம்மளுக்கு இன்னும் தெரியல. ஸோ நம்ம சோர்ஸ் கோடை யூஸ் பண்ணி நம்ம வெப்பன்ஸை மட்டும்தான் நம்ம இன்டெகிரேட் பண்ண முடியுது. ரஷ்யாவோட வெப்பன்ஸோ இல்லை இஸ்ரேலோட வெப்பன்ஸையோ நம்ம இன்டெகிரேட் பண்ண முடியாது. இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரும் இந்த சோர்ஸ் கோட் ஆக்சஸும் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபர் தான். இது எந்த நாடுகளுமே தரமாட்டாங்க. இது மட்டும் இல்லை, இந்தியா Su-57 Russia கிட்ட கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. அதாவது இதில் இருக்கிற இன்ஜின் வேண்டாம், ரஷ்யா ஃபைட்டர் ஜெட்ஸில் யூஸ் பண்ணுற இன்ஜினை வந்து இதில் பொருத்த சொல்லியிருக்காங்க. வந்து ரஷ்யாவோட பதில் என்னன்னு நம்மளுக்கு தெரியல. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம AMCA வர்ற வரைக்கும் Su-57 வச்சு நம்ம சமாளிக்கலாம். ஆனால் Su-57லையும் சில சிக்கல் இருக்கு. இந்த Su-57 இன்னும் முழுசாக சோதிக்கல. அதனால இதோட முழு திறன் வந்து இன்னும் வெளியே வரல. முழுசாக சோதிச்சாதான் நம்மளுக்கு தெரியும் இதோட முழு திறன் என்னன்னு. அதே நேரத்தில் ரஷ்யா நம்மளுக்கு முழுசாக டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். ஏற்கனவே நம்ம இந்த 5th generation fighter ஜெட்ல இருந்து நம்ம வெளியே வந்திருக்கோம். இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து தான் ஒரு 5th generation fighter ஜெட்டை உருவாக்குறதா இருந்துச்சு. இதோட ஸ்டெல்த் காரணமாகவும் முக்கியமான டெக்னாலஜிஸை நம்மளுக்கு அவங்க தர மறுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இதனாலேயும் தான் நம்ம வெளியே வந்தோம் அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து. இப்போ நம்ம இதை வாங்கும்போது நம்மளுக்கு திரும்ப முழுசான டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்களான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். அது இல்லாமல் ரஷ்யாவால் சப்ளை செயினையும் இதோட கடைசி வரைக்கும் மெயின்டெனன்ஸையும் நம்மளுக்கு அவங்க கரெக்டாக பண்ண முடியுமான்னு கேட்டால் அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். இந்த கேள்விக்கெல்லாம் கரெக்டான பதில் கிடைச்சாதான் Su-57 deal நம்மளுக்கு வெற்றியா தோல்வியான்னு தெரியும். இந்த ப்ராஜெக்ட்லாம் சேர்றதால IAF power எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரஷ்யா கிட்ட இருந்து நேரடியாக 2 ஸ்குவாட் Su-57E நேரடியாக நம்ம வாங்கி யூஸ் பண்ண போகிறோம். இது இல்லாமல் நாசிக்கில் 4லேருந்து 5 ஸ்குவாட் ஜெட்ஸை நம்ம நேரடியாக உற்பத்தி பண்ண போகிறோம். இது இல்லாமல் 114 ரஃபேல் F41 fighter ஜெட்ஸை நம்ம நேரடியாக வாங்க போகிறோம். இது எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது IAFக்கு 4.5 ஜெனரேஷனில் ரஃபேல் வரப்போகுது, 5th ஜெனரேஷனில் Su-57E வரப்போகுது. ஃபியூச்சரில் AMCA AMCA Mark 2, Tejas Mark 1A, Tejas Mark 2 இது எல்லாமே சேரும்போது ஐஏஎஃப்ஆலையும் நேட்டோ ஸ்டாண்டுக்கு வளர்ச்சி அடைய முடியும். இப்போ Su-57 E இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான ஃபைட்டர் ஜெட்டாக இருக்குது. ஆனால் made in India, technology transfer, supply chain, source code access இது எல்லாம் கரெக்டாக அமைஞ்சாதான் Su-57 deal இந்தியாவுக்கு ஒரு பெஸ்ட்டான டீலாக இருக்கும். இந்த Su-57 E ப்ராஜெக்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமாகவே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், குட் நைட்.